நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் எவ்வளோ பேர் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது வரைக்கும் விண்ணப்பித்தவங்க எவ்வளோ பேர் அப்படிங்கிற தகவல் தான், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருக்கு, அதனால் இந்த நிலையில் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. சரி, அதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு புதிதாக இருந்தால் நீங்கள் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துலேயே ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எவ்வளோ பேர் இது வரைக்கும் விண்ணப்பிச்சிருக்காங்க, இதுக்கு முந்த ஆண்டுகளில் எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க, எவ்வளோ ஏன் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த ஆண்டுகளில் மேற்கண்ட தேர்வு எழுத 7 லட்சம் பேர் வரை விண்ணப்பித்த நிலையில் இந்த ஆண்டுக்கான தேர்வில் 4 லட்சம் என்று குறைந்துள்ளது. பிஎட் தேர்வு எழுதியவர்களுக்கான தேர்வு முடிவுகள் இன்னும் வெளியாகாத நிலையில் பிஎட் படித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது, சரிங்களா? இது ஒரு காரணம், இது மிகச்சிறிய ஒரு காரணம் தான் நம்மை பொறுத்த வரைக்கும். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சர்வர் பிரச்சனையால் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய முடியாத நிலையும் உள்ளது. இது ஒரு காரணம். அதனால் விண்ணப்பிக்கும் தேதியை நீட்டிக்க வேண்டும் என்ற பட்டதாரிகளிடமிருந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு கோரிக்கைகள் வந்தன. அதன் பேரில் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை கால அவகாசம் அளித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது, சரிங்களா? 7 லட்சம் பேர்ன்ற நிலை 4 லட்சம் பேர் தான் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, கடந்த கால ஆசிரியர் நியமனம் இதுக்கு முன்னே எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பண்ணியிருந்தாங்க, எப்படி பண்ணுறாங்கங்கிற விவரம் அதிகாரப்பூர்வமாக இன்னும் நம்மளை பொறுத்த வரைக்கும் குழப்பத்தில் தான் இருக்குது. எத்தனையோ போராட்டங்கள், ஆசிரியர் நியமனங்கள் பற்றி நிறைய கோரிக்கைகள், பல்வேறு பிரச்சனைகள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச காரணம், சரிங்களா? அடுத்தது இந்த புதிதாக இதெல்லாம் சொன்ன மாதிரி புதிதாக பிஎட் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு விண்ணப்பிக்க முடியாத நிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா சர்வர் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக, சரிங்களா? டைம் கொடுத்துட்றாங்க. அப்படி அப்ளை பண்ணாலும் செகண்ட் பேப்பருக்கு தான் அதிகமாக அப்ளை பண்ணுவாங்க. ரெண்டு பேப்பருக்கும் அப்ளை பண்ணால் கிட்டத்தட்ட 1000 ரூபாய் ஆகும், பொருளாதார செலவு. எப்போ வேலை கிடைக்கும்னு தெரியாது, எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நியமனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதுவும் 40, 40, 45, 50 இந்த குறிப்பிட்ட வயதுக்குள்ளே தான் ஆசிரியர் பணிக்கு போக முடியும். இப்படியெல்லாம் உள்ளே போய் ஆராய்ச்சி பார்த்தாங்கன்னா நிறைய காரணம் இருக்குது, சரிங்களா? இது போக போக எப்படி ஆசிரியர் நியமனங்களுக்கு போது எவ்வளோ பண்ண போகிறாங்க, மாணவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து இருக்குமா, நிலையாக இருக்குமா, இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது, சரிங்களா?
பார்ப்போம் அடுத்தடுத்த தகவல் உங்களுக்காக. 7 லட்சங்கிறது 4 லட்சமாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இன்றைக்கு பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கு. சரி, கடைசியாக 18ஆம் தேதிக்கு மேலே விண்ணப்பிக்கிறவர்கள் எவ்வளோ பேர், அதுக்கப்புறம் எவ்வளோ விண்ணப்பிச்சிருக்காங்கன்ற தகவலை பார்ப்போம். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கும். நன்றி.